ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறான்ப்பா. ஃபோன் பண்ணிவிட்டு ஆத்துக்காரோட எனக்கு ரொம்ப சண்டை மாமி, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நன்னா பேசிகிட்டு இருந்தார், இப்போ வந்துட்டு சரியாக அவர் பேச மாட்டேங்கிறார். அவர் நாலு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு அவர் பேசி. அந்த மாதிரி எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காப்பா. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் சொன்னால், ஆறு வருஷமாக எங்கள் ஆற்றுக்கே வராமல் என் குழந்தையும் பார்க்காம இருந்தா மாமி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், மடப்புரம் கோவிலுக்கு. பட் இப்போ வந்துட்டு அவர் ஆறு வருஷம் கழிஞ்சிட்டு இப்போ ஓரளவுக்கு டெய்லி வரார், வந்து பார்க்குறார், பேசுகிறார். பட் காசு மட்டும் கொடுக்கறதில்லை, என் கையால் சாப்பிட்றார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க, குழந்தைய பார்த்துக்கிறார் எல்லாம் சொல்லலாம். ஸோ அப்படி சொல்லும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் மடப்புரம் கோவிலுக்கு வரப்பட்டவா முடிஞ்சவா தயவு பண்ணி வந்து வேண்டின்ட்டு போங்கோ. இனி ஒன்று என்னென்னா, இந்த மாதிரி நிறைய ஆத்துக்காருக்கும் ஒய்ஃபுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவளுடைய சுமூகமாக அவளோட இது போகணும், உறவுகள் நன்னா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ராமருடைய ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லோகத்தை நான் இந்த பதிவில் கொடுக்குறேன். அதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் நான் கொஞ்ச காலத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தான் ஆற்றுல, மீன்ஸ் ஆற்றுக்காரன் நம்ம தான் இருக்கோம், ரெண்டு குழந்தையில ஒன்றோ ரெண்டோ குழந்தைகள் இருக்கும். நம்மளுக்குள்ளேயே பேசாமல் இருந்தோம்னா அது ஒரு மாதிரி நரகம் மாதிரி தான் இருக்கும் அந்த வாழ்க்கையிலே. இருக்கிறது ஒருத்தர் தான் பெரியவா நம்ம கூட, நம்ம ஆத்துக்காரர். அவர் மூஞ்சி தூக்கிட்டு பேசாமல் வராமல் அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் நமக்கு தாங்க. என்னதான் அக்கா தங்கைகள் அம்மா அப்பா உறவுகள் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆத்துக்கார உறவு அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயம் அது இல்லையா? ஸோ அதுவும் நமக்கு இல்லைன்னு நினைக்கும் பொழுது கண் நிறைய பேர் எத்தனையோ நாளைக்கு அழுதுருக்கா என்கிட்ட. நிறைய நாள் நானும் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், ஐயோ இவாளுக்காக கொஞ்சம் நல்லதாக அமைச்சு கொடுப்பா நானே வேண்டின்னு இருக்கேன் விளக்கேற்று நிறைய பேருக்காக. ஸோ அதனால் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொல்லிட்டு நீங்களாவே எனக்கு ஃபீட்பேக்லேயும் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு நீங்கள் ஃபோன்லேயே சொல்லுங்க, மாமி நான் இந்த பதினோரு நாளைக்கு சொன்னேன், இருபத்தோரு நாளைக்கு சொன்னேன், இல்லை ஒரு மாதத்துக்கு சொன்னேன். உடனே தயவு பண்ணி எதிர்பார்க்காதீங்கோ. பட் கண்டிப்பான முறையில் கொஞ்ச நாளைக்குள்ளேயே நடக்கும். ஏன்னா ஆறு வருஷமாக பேசாமல் இருந்தவா இந்த ரெண்டு மூணு வாட்டி ரெண்டு வாட்டி என்னமோ வந்தேன்னு சொன்னால் மடப்புரம் கோயிலுக்காவா வந்த உடனே கண்டிப்பாக சரியாக போயிடுத்து எங்கள் ஆத்துக்கார் இப்போ வர ஆரம்பிச்சிட்டார் மாமி, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால நீங்கள் இந்த ஒரு ராமர் ஸ்லோகத்தை மட்டும் நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் ரொம்ப நல்லது. ஏன்னா ராமரை வேண்டின்டானா ஹனுமான் அங்கே வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவாள். ஹனுமான் அங்கே வந்தாச்சுனாக்கா சிவபெருமான் வந்துடுவார். சிவபெருமான் வந்தால் பார்வதி தேவி வந்துடுவார். பார்வதி தேவி வந்தாச்சுனாக்கா முருகப்பெருமானும் பிள்ளையாரும் வந்துடுவார். இவா ரெண்டு பேரும் வந்துட்டா லக்ஷ்மி தேவி தானா அந்த ஆற்றுக்கு வந்துடுவாள். ஸோ அந்த ஆற்றுல சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். இதோ அந்த ஸ்லோகம். ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரீகதம் சீதாஹஸ்தகரம் அங்குல்யாபரண சோபிதம் சூடாமணி தர்ஷனகரம் ஆஞ்சநேய மாஸ்ரேயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியா அனுகூலம் சததம் ஸ்ரீ ராமச்சந்திரம் பாலயமாம். ஸ்ரீராம ராம ராமா ஜெய ஜெய ராமா. ஸோ இதை நீங்கள் சொல்லுங்கோ, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நன்னா இருப்பேன்.